நீலாதுங்கஸ்தனகிரிதடே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகலிதம் யாபலாத் கிருத்ய புங்கே கோதாஹ தஸ்யை நமயிதமிதம் பூயயே வாஸ்து பூயகா. உயர்ந்த ஆண்டாளுடைய திருப்பாவையில் ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய பாவை நோன்பை நோற்று ஆறாவது பாசுரத்திலேருந்து ஒவ்வொரு கோபிகைகளாக எழுப்பிண்டே வரா பலவிதமான அடையாளங்களையும் கண்ணனுடைய வைபவங்களையும் சொல்லி நம்ம கேட்டு வந்துருக்கோம். அதில் இன்றைய தினம் பாசுரம் கற்றுக்கரவை கணங்கள்ன்ற பதினோராவது பாசுரம். உள்ள படுத்துருக்கக்கூடிய தோழியினுடைய லட்சணம் கண்ணன் ஆய்ப்பாடிக்கே ஒரு பிள்ளையாக இருப்பது போல இவள் அந்த நந்தகோகுலத்துக்கே ஒரே ஒரு செல்வச் சீமாட்டியாக இருப்பவள். நாம் எதுக்கு நோன்பு நோற்கணும்? ராமன் சீதையை தேடிட்டு தானே போய் வில்ல வளைச்சு கல்யாணம் பண்ணிண்டார். கண்ணன் விதர்ப்ப தேசத்துக்கு தானே ருக்மிணியை தேடிட்டு போய் கல்யாணம் பண்ணிண்டார். ஏழு காலை அடக்கி நப்பின்னை பிராட்டியை தான் போய் விவாகம் பண்ணிண்டார். அதுபோல கண்ணன் நம்ம தேடி வருவான் அப்படின்ற ஒரு இருமாப்போட தூங்கின்னு இருக்கக்கூடிய ஒரு தோழியினுடைய வீட்டு வாசல்ல நின்று அவளை எழுப்புறா. எழுப்பும் போதே செல்வச் சீமாட்டி இல்லையா, அவனுடைய செல்வச் செழிப்பையெல்லாம் சொல்லி அவளுடைய சகோதரனை பற்றி சொல்லி அந்த பாட்டு உத்தமமாக ஆரம்பிக்கிறது. கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழியச் சென்று செரு செய்யும் குற்றமொன்னுமில்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவல்குள் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டினி எற்று குரங்கும் பொருளேடோரெம்பாவாயே. கற்று கறவை கணங்கள் பலகரந்து, அதாவது அந்த நந்தகோகுலத்தினுடைய ஒரு செழிப்பு என்னன்னா கறவைகள் கன்றுகள் எல்லாம் நிறைஞ்சு ஒரே அளவாக இருக்கா. அதாவது எல்லா பசுமாடுக்கும் கண்ணுக்குட்டிகளும் கூட இருக்கு. அதனால் கண்ணுக்குட்டியோடு தான் சேர்த்து சேர்த்து கறப்பா. தனியாக மாடை மாத்திரம் இங்கே கறக்கக்கூடிய ஒரு வழியோ ஒரு தர்மமில்லாத ஒரு முறையோ கிடையாது. அது மாத்திரம் இல்லை, பசுமாடுகளே கன்றுகள் போல இருக்கான். கற்றுக்கறவை கணங்கள். அது எதனால் அப்படி ஆச்சு அப்படின்னா, முன்னாடி பசுமாடு கொஞ்சம் முதிர்ந்ததாகவும் கன்று சிறியதாகவும் தான் எப்பவும் போல இருந்தது. ஆனால் கண்ணன் எப்போ இதுக்கு உள்ள நுழைஞ்சானோ அவன் கரஸ்பர்சம், அவன் கையை தட்டி தட்டி அதனுடைய தோளை தட்டி ஓட்டுறானே, அவனுடைய தரிசனம் அவனுடைய ஸ்பர்சம் பட்டு பசுமாடும் கண்ணுக்குட்டியாக இளமையாக ஆயிடுத்தான். ராமன் அவதாரம் பண்ண உடனேயே தசரதர் சொல்வார், வால்மீகி ராமாயணத்தில் சொன்னார், எனக்கு அறுபதாயிரம் வயசு மாதிரியே இப்போ இல்லை, இளமையை நான் உணர்றேன். அகம் புனர் தேவகுமார ரூபம் அலங்கிருத்தம் தம் சுதமா பிரஜல்தம். ராமனுடைய பார்வை, ராமனை தொடர்றது, அதனால எனக்கு என்னாச்சு, வயசே குறைஞ்சு போயிடுத்துன்னார். அதுபோல கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து, எப்பவும் கறக்கக்கூடிய கணங்கள், அதாவது ஒரு கன்று இருக்குது அது கறக்கலை, ஒரு கறவை இருக்குது அது கறக்கலை அப்படின்றதே கிடையாது. அது மட்டுமல்லாமல் எப்பவுமே நிறைஞ்சு பால் கொடுக்கக்கூடிய பசுமாடுகளாக இருக்கான். காரணம் என்னன்னு சொன்னால், ஒரு கண்ணுக்குட்டி அந்த பாலை மறக்கக்கூடிய சூழ்நிலை வளர்ந்துருத்துன்னு பசுமாடுக்கு தெரியும் போது அது தன்னுடைய வயத்தில் மடியில் இன்னும் ஒரு கன்றை தாங்கி இருக்குமா. அதனால் அந்த கண்ணு பிறக்கும் போது அதுக்கு பசுமா பசும் பால் நம்ம சொரிய வேண்டி இருக்கும்னு கணங்கள் பல கறந்து, ஒரு கணம் கிடையாது. கணங்கள் அப்படின்னாலே தமிழ் வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா கூட்டம்னு அர்த்தம். அந்த ஒரு வீட்டில் ஒரு பசுமாடு இல்லை, கூட்டம் கூட்டமாக இருக்கு. ஏன்னா பகவான் கண்ணன் அவதாரம் பண்ணக்கூடிய சமயத்தில் தேவதைகளை பார்த்து, நான் நீங்கள்லாம் கம்சனை வதம் பண்ணணும்னு ஒரு வேண்டுகோளை வச்சிருக்கேன், கவலைப்பட வேண்டாம், கூடிய சீக்கிரமே மதுராபுரியில் அவதாரம் பண்ணுவேன், நந்தகோகுலத்தில் போய் நான் வளருவேன், இது ஒரு ரகசியம், நந்தகோகுலத்தில் வளர்ந்து மறுபடியும் மதுராபுரிக்கு வந்து கம்சனை அழிப்பேன், நான் வளர்றதுன்றது பாலப்பருவத்தில் அங்கே நந்தகோகுலத்தில் தான் இருக்கும்னார். உடனே தேவதைகள்லாம் ஒரு வேண்டுகோளை வச்சா. அப்போ ராமாவதாரத்தில் நாங்கள்லாம் குரங்கா போய் கிஷ்கிந்தையில் இருந்தோம், கிருஷ்ணாவதாரத்துலேயும் உங்களோட ஒரு ரூபத்தில் இருக்கணும்னு ஆசைப்படுறோன்னு. அப்போ பகவான் சொன்னார், உங்களுக்கு சௌகரியப்பட்டா எல்லாரும் பசுமாடுகளாக வந்துருங்க ஒன்னாராம். ஜானே தீனதசாமகம் திவிஷதம் பூமேஸ்ய பீம என்று பெயர் தக்ஷேபாய பவாமி யாதவ குலே சோகம் சமக்ராத்மனா. அதனால அத்தனை தேவதைகள் கூட்டங்களும் இங்கே பசுமாடா வந்துருது. நந்தகோபருக்கே ஒன்றும் புரியல, திடீர்னு எங்கேயாவது இவ்வளவு பசு வந்ததுன்னு. அதனால அந்த பசுக்களை எல்லாம் பிரித்து கூட்டம் கூட்டம் கூட்டமாக எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துட்டார் போல இருக்கு. அதனால இவ ஒரு வீடு மாத்திரம் இல்லை, எல்லா வீட்டிலையுமே கண்ணன் வந்த அப்புறம் கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து.
ஏன் கணங்கள் பலவா எடுத்து வந்திருக்கக்கூடியவனுடைய அவதாரங்கள் கணங்களா இருக்கு, கூட்டம் கூட்டமா பல பலவாக இருக்கு. அவனுடைய குணங்கள் கணங்களா இருக்கு, கூட்டமா இருக்கு. திருநாமங்கள், ஆபரணங்கள், ஞான பல ஐஸ்வர்ய வீரிய சக்தி தேஜ சௌசீல்ய வாத்சல்ய மார்தவ ஆர்ஜவ சௌகார்த்த சாமிய காருண்ய மாதுரிய சாதுர்ய ஸ்தைரிய தைரிய சௌரிய பராக்கிரம சத்தியகாம சத்தியசங்கல்ப குணகணௌகன்னு பேர். இத்தனை குணக்கூட்டம் கண்ணனிடத்துல இருக்கான். அவன் இங்க வந்து உள்ள நுழைஞ்சதுனால பசுக்களும் என்னாச்சு, கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து அப்படிப்பட்ட ஒரு செழிப்போட இருக்கக்கூடிய அந்த செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றுமில்லாத கோவலர்தம் பொற்கொடியே. அந்த வம்சத்தை பத்தி சொல்றா. அந்த கோபர்களுக்கெல்லாம் கண்ணன் வந்த உடனே எப்படி கண்ணனுக்கு எங்கே இந்த ஆபத்து வருமோ, நம்ம பசுக்களையும் காப்பாற்றணும் கண்ணனையும் காப்பாற்றணும்னு அவள்லாம் செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் போருக்கு தயாரா இருக்கா. எங்க விரோதி இருப்பான் விரோதி இருப்பான்னு பார்த்து நம்ம அழிக்கணும்னு குற்றமொன்றும் இல்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே. அதாவது போருக்கு ஆயுதம் எடுத்து செல்லாமல் இருப்பது குற்றம், ஆயுதம் இல்லாம எதிர சண்டை போடுறவனை அழிக்கிறதுன்றது பெரிய குற்றம். இவர்களுடைய நிலைமை, கோபர்கள் எங்க சண்டைக்கு போறா, பகவான் கண்ணன் ஸ்ரீராமன் இவர்களுடைய பெருமையெல்லாம் தசாவதார பெருமையை இந்த ஒரு வழியில சொல்றா. செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும். அதாவது பகவானுக்கு எங்கேயாவது ஒரு விரோதி இருக்கான்னு தெரிஞ்சால் அந்த விரோதி நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு வரட்டமேன்னு காத்துன்னு இருக்க மாட்டாராம். அவன் இருக்கிற இடத்துல போய் செற்றார் திரள் அழிய சென்று செரு செய்வார். எல்லா அவதாரமும் அப்படித்தானே. வராக அவதாரத்தில் போய் இரண்யாக்ஷன் இருக்கிற சமுத்திரத்துக்குள்ள போய் புகுந்து அவனை அழிச்சார். அதே மாதிரி நிருசிம்மாவதாரத்தில் இரண்யகசிபு வீட்டுக்கு போய் அங்கே ஸ்தம்பத்திலேருந்து வந்து அவனை அழிச்சார். அதே மாதிரி வாமனாவதாரத்தில் மகாபலி இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் அவனை அழிக்கல, அவனா அவனுடைய செருக்கு அழிச்சார். திரளழிய சென்று செரு செய்யும்னு அவன் கர்வத்தோடு இருந்தானே, அவனுடைய கர்வத்தை அடைச்சார். பரசுராமர் க்ஷத்ரிய கூட்டங்களான அரசர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போனார். கேட்கவே வேண்டாம், ராமன் எங்கேயோ அயோத்தியில பிறந்தார், விரோதி எங்கேயோ லங்கையில இருந்தான், அவன் வரட்டுமே அயோத்திக்கு, அப்ப அவனை அழிச்சா போச்சுன்னு ராமன் இல்லை, தேவனேன வனம் கத்துவான்னு தான் அயோத்தியிலேருந்து கிளம்பி ராவணன் இருக்கக்கூடிய இடத்துக்கு செற்றார் திரளழிய சென்று சிறு செய்தார். அதே மாதிரி தானே கண்ணனும் நந்தகோகுலத்துக்கு கம்சன் வரணும்னு இல்லையே, தானே வளர்ந்த உடனே கிளம்பி போய் கம்சன் இருக்கக்கூடிய அவனுடைய அரண்மனையில போய் அவனை அழிச்சார். அது பகவானுடைய ஒரு பெரிய குணமாக இருக்கு. அந்த சுவாமி இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதுனால செற்றாறு திரளழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றுமில்லாத கோவலர்தம் பொற்கொடியே.
அப்படிப்பட்ட குற்றத்தை அறியாத அந்த வம்சத்தில் பிறந்த பொற்கொடியேன்னு உள்ள இருக்கக்கூடிய தோழியை சொல்றா. கொடி போன்றவளே, ஒரு கொடியோட லட்சணம் தூங்கிட்டு இருக்குமா, எப்போ கொம்புல படரணும் படரணும்னு பார்க்கும். நம்மெல்லாம் என்ன பண்ணணும்? கோல் தேடி ஓடும் கொழுந்தே போல் மால் தேடி ஓடும் மனம்னு பற்றுக்கொம்பான திருமாலுடைய அந்த கொம்பை தேடிண்டு போக வேண்டாமா? அதனால நீ எழுந்துரு, நீ எப்படி இருக்க நாங்கள் பார்க்கும்போது புற்றரவல் குல் புனமையிலே போதராயே, பாம்பு படைமடுப்பது போல இருக்கக்கூடிய இடையையும் அழகான மயில் போன்ற ஒரு தலை கேசத்தையும் மயிலாகவும் பாம்பாகவும் இருக்கக்கூடிய அழகு படைத்தவளே புற்றரவல் கொள் புனமையிலே போதராய், நீ எழுந்து நடந்து வரவேண்டாமா? சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து, எல்லாரும் வந்தாச்சா நீ கேட்கலாம். அநேகமாக எல்லாரும் வந்தாச்சு, ஒரு மூணு நாலு பேரை தவிர எல்லாரும் இங்கே கூட்டமாக நாங்கள் தாவி இங்கே ஒரு இடத்துல வந்து எல்லாரும் கூட்டமாக வந்து இங்கே காத்துன்னு இருக்கோம். அதனால் இங்கே வந்து நம்ம பண்ண வேண்டியது என்ன தெரியுமா? சுற்றம் புகுந்து முற்றம் புகுந்து உன் முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ. முகில்வண்ணனான கண்ணனுடைய யார் மேகத்தினுடைய நிறமாக இருக்கானோ, எவன் சந்தாபக்னம் சகல ஜகதாம் சார்ங்க சாப்பாபிராமம்னு மேகமாகவே கருணையாகிய மழையை நமக்கு பொழியக்கூடியவனாக எவன் இருக்கானோ அப்படிப்பட்ட முகில்வண்ணனுடைய பேரை பாடணும். அப்படியா, நான் கொஞ்சம் கழிச்சு எழுந்து வரனே, கோபம் வந்துருத்தி வாளுக்கு, சிற்றாதே பேசாதே, இவ்வளவு தூரம் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், இன்னும் இப்போ வரணுமா அப்போ வரணுமான்னு கேட்டுருக்கே, பேசாம நீ பண்ண வேண்டிய காரியம் செல்வ பெண்டாட்டினி, நீ செல்வத்தினுடைய செழிப்பெல்லாம் இருக்கட்டும், நமக்கு கிருஷ்ண கைங்கரியமாகிய செல்வத்தை தேடிட்டு தான் நம்ம வந்திருக்கோம். அதனால உன்னுடைய செல்வத்தை ஒரு ஓரமாக படுக்கையில் மூட்டை கட்டி வச்சுட்டு செல்வ பெண்டாட்டினி எற்றுக்குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். அதனால உறக்கத்தை விட்டு நீ எழுந்துவான்னு சொல்ல உடனே இவளும் புரிஞ்சுண்டு ஆண்டாள் கோஷ்டியோட சேர்ந்துக்க அடுத்த வீட்டுக்கு அடுத்த தோழியை எழுப்புவதற்காக இவர்கள் கிளம்புகிறார்கள்ன்ற ஒரு சூழ்நிலையில இன்றைய தின பாசுரம் கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்துன்ற பாசுரம்.
கரவை கணங்கள் பல கரந்து கற்று கரவை கணங்கள் பல கரந்து செற்றார் திரளழிய சென்று சேற்று செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவல் குல் புனமையிலே போதராய் புற்றரவல் குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எட்டுக்கு ஊரங்கும் பொருளேலோரெம்பாவாய். நீ எட்டுக்கு ஊரங்கும் பொருளேலோர் எம்பாவாய்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி. எல்லாம் வல்ல அண்ணாமலை பெருமானுடைய திருவருளினாலே திருவண்ணாமலையில் மாணிக்கவாசகப் பெருமான் பாடிய திருவெம்பாவையில் இன்றைக்கு பதினோராவது பாடல் தொடர்கிறது. மணங்குளிர் மார்கழியில் நம்முடைய உள்ளமும் உடலும் குளிர குளிர பக்தி பாமாலையாக திருவெம்பாவை பாடியருளிய நம்முடைய மாணிக்கவாசகப் பெருமான் திருவண்ணாமலையில் இருந்து எழுதிய பாடல்கள் இவை. அப்படிப்பட்ட பாடலிலே, அப்படிப்பட்ட பெருமையுடைய பாடல்களிலே இன்றைக்கு பதினோராவது பாடலை பார்க்க இருக்கின்றோம்.
மொய்யார் தடம் பொய்கை மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து கழல் பாடி கையால் குடைந்து குடைந்து கழல் பாடி ஐயா வழியடியோ ஓ ஐயா வழியடியோ வாழ்ந்தோன் தாழாரழல் போல் ஐயா வழியடியோ வாழ்ந்தோன் தான் ஆரழல் போல் செய்யாவெண் நீராடி செல்வ சிறு மருங்குள் மையார் தன் கண் மடந்தை மணவாளா மையார் தன் கண் மடந்தை மணவாளா ஐயானையாட்கொண்ட ரோடும் விளையாட்டு உய்வார்கள் உய்யும் உய்வார்கள் உய்யும் வகையில் தாம் உயர்ந்தொழிந்தோ உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமற் காப்பாய் எமலோரெம் பாவாய் எய்யாமற் காப்பாய் எமலோரெம் பாவாய். ஆ
மொய்யார் தடம்பொய்கை என்றால் மொய்க்கின்ற, பொய்கை என்றால் திருக்குளம், நீர்நிலை, பெரிய தடாகம். அந்த தடாகத்திலே மலர்கள் பூத்திருக்கின்றன. புலர்காலை பொழுதிலே மலர்களெல்லாம் பூக்கின்றன. அந்த பூக்களிலே தேனுண்ண வருகின்ற வண்டுகளெல்லாம் மொய்க்கின்றன. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன. புக்கு என்றால் புகுந்து என்று பொருள். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன. கூடி வந்த பெண்களெல்லாம், சேர்ந்து வந்த பெண்களெல்லாம் சேர்ந்து இப்பொழுது நீராடுகிறார். நீராடுகின்ற பொழுது அவர்களுடைய கூந்தலிலே இருக்கின்ற மலர்களின் மேல் மொய்க்கின்ற வண்டுகளும் தாமரை தடாகத்தில் உள்ள அந்த மண்ட வண்டுகளும் சேர்ந்து மொய்க்கின்றன, முரளுகின்றன. அதனாலே மொய்யார் தடம்பொய்கை புக்கு முகேரென்ன. கையால் குடைந்து குடைந்து, முகேரென்ன என்றால் இரண்டு கைகளாலும் நீரினை அளாவி அளாவி அப்படி குளிக்கின்ற பொழுது, நீராடுகின்ற பொழுது தண்ணீரினுடைய ஒலி எழுகின்றது. கூட உடைந்து குடைந்து குடைந்து உன் கழல் பாடி சிவபெருமானுடைய திருவடிகளை பாடுகின்றார்கள். எப்படி? சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி, சதாசிவனே நின் பாதம் போற்றி போற்றி, பொங்கரவா நின் பாதம் போற்றி போற்றி, புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி என்று பாடுகிறார்கள். அவனுடைய திருப்பாதங்களை, பொன்னார் திருவடிகளை பாடி பாடி மகிழ்கிறார்கள். புகுந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான். உன் திருவருளினாலே நீங்கள் எங்களுக்கு, எங்கள் அடியார்களாகிய கன்னிப்பெண்களாகிய எங்களுக்கு, நோன்பு இயற்றி வருகின்ற எங்களுக்கு உன்னுடைய திருவருள் கிடைத்து எல்லா நலமும் வளமும் பெற்று இனிதாக வாழ்கின்றோம். வாழ்ந்தோம்கான் ஐயா நீ ஆட்கொண்டருளும் ஆறழல் போல் செய்யா. உன்னுடைய வழி வழி அடிமையாக இருக்கின்ற வழி வழி வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபு என்பார் வள்ளலார். அதைப் போல உன்னுடைய வழி வழியாக வருகின்ற அடியார்கள் நாங்கள், சிவத்தொண்டு புரிகின்ற அடியார்களெல்லாம் வாழையடி வாழையாக அவனையே வணங்கி அவனையே தொழுது அவனையே பாடி வருகின்ற பரம்பரையை உடையவர்கள். அதனால் ஐயா நீ வழியடியோம், ஐயா நாங்கள் வழியடியோம் வாழ்ந்தோம் கான். இடையறாத அவனுடைய திருவருளினாலே நாங்களெல்லாம் உன்னுடைய திருவருளினாலே வாழ்ந்து வருகிறோம். அப்படிப்பட்ட எங்களுக்கு ஆறழல் போல், ஆறு அழல் என்றால் உயர்ந்து எரிகின்ற அழல் நெருப்பு, நெருப்பு மலையாக நின்ற பெருமானாகிய நீ எங்களுக்கு அழல்வணனாக தழல்வணனாக செந்தாமரை காடனைய மேனி சிவந்தவனாக செய்யா. அடுத்த வரியில செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குள் என்று வருகிறது. செய்யா சிவந்த மேனியன், செந்தாமரை காடனைய மேனியன், அப்படி செந்தழல் புரை திருமேனியும் காட்டி என்று இன்னொரு இடத்திலே பாடுவார். அப்படிப்பட்ட செய்யவன், செய்யவன் என்றால் சிவப்பு நிறமுடையவன். குனித்த புருவமும் குவை செவ்வாயில் பணித்த சடையும் பவளம்போல் மேனியில் என்று அப்பர்வடியில் பாடுவார். பவளம் சிவப்பானது. அப்படி சிவந்த மேனியனாக இருக்கின்றவனை செய்யா வெந்நீராடி, வெந்நீர் என்றால் திருநீர், மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு என்று நீ திருநீற்றினுடைய பெருமையை பாடுவது போல அவனுடைய மேனியே பவளம்போல் மேனியில் பால் வெந்நீர் பூத்திருக்கின்றது. அதனால் வெந்நீராடி செல்வா, செல்வம் நிறைந்தவன். அவன் எப்படி செல்வன்? செல்வ நெடுமாடம் சேனோங்கும் செல்வம் உரைகின்ற வாழ்தில்லை சிற்றம்பலமேய செல்வன் செல்வன் கடலேத்தும் செல்வம் செல்வமே என்று ஞானசம்பந்த பெருமான் பாடுவார். அப்படிப்பட்ட செல்வனாக இருக்கின்ற பெருமான் செல்வா சிறுமருங்குள் சின்ன இடையுடைய அந்த பெருமாட்டியினுடைய என் தாதை தந்தைக்கும் எம்மனைக்கு எம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றுவதாய் கோத்தும்பி என்று செல்வன் என்ற வழிகளுக்கே அவர் மாணிக்க வாசகர் மாணிக்க வரிகளாக பல இடங்களில் பேசுவார். அப்படிப்பட்ட உயர்ந்த இட்டிடையின் சிறுமருங்குள் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா. மருங்குள் என்றால் இடை, சிறுமருங்குள் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா. தடங்கண் என்றால் பெரிய கண்கள், விசாலாட்சி என்று பெயர் வைத்த பெரிய கண்களை உடையவர். காமாட்சி நம்முடைய விருப்பங்களை எல்லாம் தீர்ப்பவள். அப்படி மீனாட்சி மீன் நோக்கம் போல நம்மை பிறவி துயரில இருந்து காப்பவள். அப்படிப்பட்ட தெய்வியர்களுக்கெல்லாம் மீனை கண்ணாகச் சொல்வார்கள். அப்படி கயல்விழி, மான்விழி, மான்விழி என்றெல்லாம் சொல்வது போல, மீன்வழி என்றெல்லாம் சொல்வது போல மையார் தடங்கண் மடந்தை மணவாளா, மகிட்டெழுதிய அந்த கண்கள், நெடிய கண்கள் கருணாகடாட்சத்தை, கருணை கடலை நமக்கு வழங்குகின்றன. அப்படிப்பட்ட மடந்தையாக இருக்கின்ற உமாமகேஸ்வரியாக இருக்கின்ற அம்பிகையின் மணவாளா, நீ அப்படிப்பட்ட பெருமாட்டியுடைய பெருமானே, ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின், நீ எவ்வாறு ஆட்கொண்டு எம்மையெல்லாம் ஆட்கொண்டு அருளுகிறாயே, அதெல்லாம் ஒரு விளையாட்டல்லவா? வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. ஐயா என்று அழைப்பது மிகவும் மிகவும் மரியாதையான சொல், மிகவும் மிகவும் மதிப்புறவு மிக்க சொல். அதனால் ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் வேதங்கள் கேதங்கள் கெடுத்தாண்ட கிளரொளியை மரகத்தை வேதங்கள் தொழுதொத்தும் விளங்குதில்லை கண்டேனே என்று இன்னொரு இடத்திலே பாடுவார். அப்படிப்பட்ட வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்று வேதங்கள் பாடுவது போல நாங்கள் ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் எப்படி எப்படி நீ என்னை விளையாட்டு கொண்டு விளையாடியே எங்களுக்கு கருணை செய்கின்றாயோ அதை போலவே நாங்கள் பாடுகிறோம், ஆடுகிறோம், நீராடுகிறோம், உன்னை போற்றி வழிபாடு செய்கிறோம் என்று பெருமானே அவனிடத்தில் சொல்வது போல சொல்லி ஆடி பாடி அண்ணாமலை தொழ ஓடிப்போகும் நம் வினைகளே என்று சொல்வது போல அவர்கள் உன்னுடைய விளையாட்டின் மூலமாக உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தெழுந்தோம். உய்வார்கள் என்றால் பெற்று மகிழ்ந்தோம், உய்ந்து மகிழ்ந்தோம். உன் திருவருளினாலே நாங்கள் என்னென்ன வேண்டி வந்தோம்? இந்த மாநிலத்தில் மும்மாறி மழை பெய்ய வேண்டும், இந்த உலகத்தில் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று மண்ணினில் நல்ல வண்ணம் வாழலாம் என்று சொல்வதற்கேற்ற பெருஞ்செல்வத்தை பேரருளை நீ வழங்குகின்றாய். அப்படிப்பட்ட உன் அருளினாலே நாங்கள் வாழ்ந்து உய்ந்தோம், உய்ந்து உய்ந்தோம். வகையெல்லாம் எங்கேனும் யாதாகி பிறந்திடினும் தன் அடியார்க்கு இங்கே என்று அருள்புரியும் எம்பெருமான் தாயிற் சிறந்த தயாபான தத்துவனே என்று சொல்வது போல செய்யாமல் காப்பாய் எங்களையெல்லாம் நீ தவிராமல் எங்கள் நாங்கள் எல்லாம் களைத்து போகாமல் பிறவி துன்பத்திலே கிடந்து கிடந்து, ஏனென்றால் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கடங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா என்ற தாவர சிங்கம சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திரத்தேன் என்று சொல்வது போல எங்களை பிறவி துன்பத்திலிருந்து நீக்குவதற்கு, ஆன்மாக்களை பிறவி துன்பத்திலிருந்து நீக்குவதற்காக அண்ணாமலை பெருமானை மகளிர் பாடுவதோல பாடி நமக்கு விழிப்பினை ஏற்படுத்துகின்றார் மாணிக்கவாசகப் பெருமான். தாயிற் சிறந்த தயாவான அவன் எய்யாமல் எமையோலோர் காப்பாய் எம்பாய், எமையோலோர் எம்பாவாய் என்று ஆதியே அமரர்கோவே என்று சொல்வது போல சக்தியை உயர்ந்தது என்பது மையார் தடங்கன் மடந்தை மணவாளா என்ற அடிகளிலே தெரிகிறது என்று சொல்லி இந்த பாட்டு பாடலினுடைய தாத்பரியம் நுண்பொருள் மையார் தடங்கன் மணவாளா என்ற சொல்லுகின்ற அந்த அழகிலே சக்தியை வியந்தது என்ற குறிப்பினை தந்து உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் பெருமானே, உன்னுடைய திருவருள் எங்களுக்கு மலை மலையாக ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி என்று சொல்வது போல, வேண்டத்தக்கதறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ என்று சொல்வது போல, வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆளன்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஆற்றாகி அங்கே அழித்தாய் போற்றி என்றெல்லாம் பெருமான்கள் பாடுவது போல எங்களையெல்லாம் நாங்கள் வணங்கித் தொழுகின்ற எங்களுடைய இல்லங்கள் தோறும் நீ எழுந்தருளி வந்து எங்களுக்கெல்லாம் இந்த மார்கழி மாதத்திலே நாங்கள் நோன்பு இயற்றுகின்ற வகையிலே பெருமாட்டியாகிய உமையம்மையையும் பெருமானாகிய உன்னையும் சேர்ந்து சேர்ந்து சேர்த்து சேர்த்து பாடுகின்றோம். உன்னுடைய திருவடி கடலை திருவடி வான்வார் கடல்பாடி என்று சொன்னது போலே உன்னுடைய திருவடிகளை நாங்கள் பற்றி கொண்டோம். அந்த பற்றி கொண்ட அளவிலே உன்னுடைய திருவருள் எங்களுக்கெல்லாம் மேலான வாழ்வை தந்தது. அதனால் வாழ்வார்கள் வாழும் வகையெல்லாம் உய்த்து உய்ந்தொழிந்தோம் என்று சொன்னது போல அப்படிப்பட்ட தயாபரனாக இருக்கின்ற நீ எங்களுடைய தளர்ச்சியை போக்கி, பிறவிதோறும் வருகின்ற தளர்ச்சியை போற்றி, எங்களுடைய வாழ்வில் வருகின்ற தளர்ச்சியெல்லாம் போக்கி எய்யாமல் எங்களை எக்காலத்தும் நாங்கள் தளர்ந்து போகாமல் காத்தருள வேண்டும் பெருமானே என்று மாணிக்கவாசக பெருமான் இந்த மனங்குளிர் மார்கழி விடியற்காலையிலே நம்மையெல்லாம் அந்த மனங்குளிர, நம்முடைய உடல் குளிர, உள்ளங்குளிர நம்மையெல்லாம் வாழ்த்தி அந்த இறைப்பற்றிலே நம்மை திளைக்கச் செய்கிறார். நாளையும் சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.